ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா இஃப்கோ அப்படிங்கிற அக்ரிகல்ச்சர் பிராண்ட் இருந்த நானோ யூரியா அப்படிங்கிற ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது திரவ வடிவில் இருக்கக்கூடிய யூரியா உரம் தான் இது. இப்போ இந்த யூரியா வந்து நம்ம மூடைகளில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய அந்த குருணை வடிவில் இருக்கக்கூடிய யூரியாவுக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். இது வந்து அந்த குருணை வடிவில் இருக்கக்கூடிய யூரியாவுக்கு எவ்வளோ சமம் அப்படின்னா, இது வந்து ஒரு அரை லிட்டர் நானோ யூரியா வந்து நாற்பத்தஞ்சு கிலோ மூடைக்கு சமம். அப்படின்னா நம்ம இப்போ ஒரு அரை ஏக்கர் நிலத்துக்கு நாற்பத்தஞ்சு கிலோ மூடை உரம் பயன்படுத்துகிறோம் யூரியா அப்படிங்கிற பட்சத்தில், அதுக்கு மாற்றாக நம்ம இந்த நானோ யூரியா வந்து அரை லிட்டர் பயன்படுத்தினா போதும். அண்ட் இந்த நானோ அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே அதுதான். அதாவது அதிக அளவில் அதிகமான குவான்டிட்டியில் இருக்கக்கூடிய ஒன்றை குறைந்த அளவில் கொண்டு வர்றதுக்கு பேர் தான் இந்த நானோ. அதாவது டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்றை முடிஞ்ச அளவு குறைக்கிறதுக்கு பேர் தான் இந்த நானோ டெக்னாலஜி. அண்ட் யூரியானா எல்லாருக்குமே தெரியும், அதாவது நைட்ரஜன் சத்து தான். இந்த நைட்ரஜன் சத்து வந்து எல்லா வகையான பயிர்களுக்குமே அத்தியாவசியமாக இலைகள் வளர்ச்சி வளர வைக்கிறதுக்காகவே தேவைப்படக்கூடியது. அதாவது பொதுவாக எல்லா வகையான பயிர்களுக்குமே பெருமளவு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்களில் இந்த என்பிகேன்னு சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம்னு இந்த மூன்று சத்துக்கள் தான் பெருமளவு தேவைப்படும். அந்த பெருமளவு ஊட்டச்சத்துக்களில் முதற் சத்து வந்து இந்த நைட்ரஜன் தான். எதனாலனா நைட்ரஜன் இருந்துச்சுன்னா தான் எந்த ஒரு பயிருமே முதல்ல இலைகள் வளர்ச்சியை தூண்டும். இலைகள் வளர்ச்சி தூண்டுனா மட்டும்தான் ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து அதிகரிக்கும். ஒளிச்சேர்க்கை ஒளிச்சேர்க்கை அதிகரிச்சதுனா மட்டும்தான் வேர்கள் வளர்ச்சி அதிகமாக்கி மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை அதிகமான அளவு எடுத்து செடிக்கு கொடுத்து செடியோட வளர்ச்சியை தூண்டி விட முடியும். ஸோ இந்த இலைகள் வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு காரணம் நைட்ரஜனாக இருக்கும். அப்படி நைட்ரஜன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஓவராலாக ஃபோட்டோசிந்தசிஸ் கூடுறதுலேருந்து வேர் வளர்ச்சி கூடுறதுலேருந்து எல்லாமே தடைபடும். அப்படி தடைபடும் போது எந்த ஒரு பயிருக்கு நைட்ரஜன் குறைபாடு ஏற்பட்டுச்சுனாலும் அந்த பயிரில் வளர்ச்சியும் இருக்காது. அதே நேரத்தில் அந்த நைட்ரஜன் குறைபாடை நம்ம ஃபிக்ஸ் பண்ணாத பட்சத்தில் அதில் மகசூல் எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ எந்த ஒரு பயிருக்கும் நைட்ரஜன் சத்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இஃப்கோ நானோ யூரியாவை நம்ம பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் இந்த நானோ யூரியாவை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த நானோ யூரியாவை பயன்படுத்துகிற மூலிமா நம்ம சொன்ன மாதிரி இலைகள் வளர்ச்சி வந்து அதிகமான அளவில் தூண்டிவிடப்படுது. அண்ட் இது நடக்கிற மூலிமா டைரெக்டாக ஃபோட்டோசிந்தசிஸ் கூடுது. அதனாலலாம் மீசோஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை தேவைப்படக்கூடிய செல்கள் எல்லாமே இலைகள் விரிவடையும் போது அதில் அதிகரிக்கும். அப்படி ஆகும்போது ஃபோட்டோசிந்தசிஸும் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். ஸோ அப்படி ஆகும்போது வேர் வளர்ச்சி அதிகமாகும், வேர்கள் மண்ணிலேருந்து எடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தோட அளவு அதிகமாகும். ஸோ அதனால் குருத்து வளர்ச்சி வந்து மேம்படும். அண்ட் இன்னொன்று வந்து இந்த நானோ யூரியா பயன்படுத்துகிற மூலிமா மகசூலோட அளவை வந்து நம்மளால் கூட்ட முடியும். அது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நானோ யூரியாவை எந்தெந்த ஸ்டேஜில் பயிர்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எந்த ஒரு பயிரும் விதை முளைச்சதுலேருந்து நான்காம் வாரத்துலேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு உரமாக கொடுக்க ஆரம்பிப்போம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம எந்த ஒரு காய்கறி வகை பயிரும் விதைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நான்காம் வாரம், அதாவது ஒரு இருபத்தி எட்டாம் நாள் அப்படிங்கிற டைமுக்கு வந்து நம்ம இப்போ யூரியா வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஊக்கமாக வளரும். அதாவது உதாரணத்துக்கு நம்ம இப்போ வெண்டை பயிர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெண்டை பயிர் வந்து விதை முளைத்ததுலேருந்து நான்காம் வாரம் அப்படிங்கிற நிலையிலையுமே ஒரே கொப்பில் தான் வளர்ந்துட்டுருக்கும். அதை ஒரே கொண்டை வளர்ச்சியில் தான் வளர்ந்துட்டுருக்கும். அப்படியே ஒரே கொண்டை வளர்ச்சியில் வளர்ந்து காய்கள் காய்ச்சதுன்னா நமக்கு மகசூலோட அளவு வந்து கம்மியாக தான் வரும். ஸோ இந்த டைமில் நம்ம இந்த யூரியா பயன்படுத்தும் போது என்ன அப்படின்னா, இந்த நானோ யூரியா பயன்படுத்தும் போது பக்க கிளைகள் தூண்டிவிடப்படும். அதாவது ஒவ்வொரு இலைகள் இடுக்குகள்லையுமே ஒவ்வொரு கொப்புகள் வளர்கிறதுக்கான சாத்தியம் இருக்கும். அந்த நானோ யூரியா நம்ம பயன்படுத்தும் போது இந்த கொப்புகள் எல்லாம் தூண்டிவிடப்பட்டு குருத்து வளர்ச்சி மேம்பட்டு அதிகமான கிளைகள் பக்க கிளைகள் அடிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ ஒரு கொப்பு அப்படிங்கிற நிலைக்கு பதிலாக ஒரு ஏழு கொப்பு எட்டு கொப்பு அப்படிங்கிற பக்க கிளைகள் அடிக்கும்போது மொட்டுகள் உற்பத்தியும் எல்லா கொப்புகள்லையுமே ஏற்படும். அப்படி எல்லா கொப்புகள்லையுமே மொட்டுகள் உற்பத்தி ஏற்படும் போது அதில் வரக்கூடிய காய்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் இதை நம்ம செகண்ட் டோஸ் பயன்படுத்தும் போது அந்த காய்களோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். ஸோ மொட்டுகள் உற்பத்தி அதிகரிக்கிறது மூலிமா அதிகமான காய்கள் எண்ணிக்கையை கொண்டு வர முடியுது. எண்ணிக்கை கொண்டு வந்ததுக்கு பிறகு நம்ம இந்த நானோ யூரியா பயன்படுத்துகிற பட்சத்தில் காய்களோட வளர்ச்சியை கூட்ட முடியும். அப்படி வளர்ச்சியை கூட்டுறது மூலிமா ஓவரால் ஈல்டோட குவான்டிட்டி நம்மளால் கூட்ட முடியுது. அதே நேரத்தில் குவாலிட்டி வந்து சைஸ் வைஸ் நம்மளால் கூட்ட முடியுது. இப்போ இந்த நானோ யூரியா வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்னும் தெளிவான எக்ஸாம்பிளோட சொல்கிறோம். அதுக்கு வந்து நம்ம கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரி பயிர் வந்து விதை முளைச்சதுலேருந்து வெண்டை பயிர் மாதிரியே தான் ஒரு நான்காம் வாரம் அப்படிங்கிற நிலையில் நம்ம வந்து இந்த நானோ யூரியா கொடுக்கணும். நான்காம் வாரம் அப்படிங்கிற நிலையில் விதை முளைத்த கத்திரி பயிர் எவ்வளோ வளர்த்திருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு இன்ச்சு அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம நானோ யூரியா ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பக்க கிளைகள் தூண்டிவிடப்படும். அதே நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கொண்டையோட வளர்ச்சியுமே அதிகரிக்கும். அண்ட் செகண்ட் ஸ்ப்ரே எப்போ கொடுக்கணும் அப்படின்னா ப்ரீ ஃப்ளவரிங், அதாவது பூக்கள் பூப்பதற்கு முன்னாடி கொடுக்கணும். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுக்கு பிறகு பொதுவாக எந்த ஒரு பயிருக்குமே நம்ம என்ன உரம் கொடுப்போம் அப்படின்னா பாஸ்பேட் உரம் பயன்படுத்துவோம். எதனாலனா இப்போ இந்த நைட்ரஜன் பயன்படுத்துகிற மூலிமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொப்புகள் வளர்ச்சி அதிகரிக்கும். அதே நேரத்தில் இலைகள் வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த சமயத்தில் பாஸ்பேட் உரத்தை பயன்படுத்தும் போது அந்த இலைகள் வளர்ச்சியும் கொப்புகள் வளர்ச்சியும் இன்னுமே டார்க் கலர் கொடுக்கும். அதே நேரத்தில் இன்னும் உத்வேகமாக வளரும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இளம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் நல்லா கருமை கொடுக்குறத நம்மளால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் துளிர்விட்டு வளரக்கூடிய பக்க கிளைகளில் மொட்டுகள் உற்பத்தி கொண்டு வரதுக்கு இந்த பாஸ்பேட் உரம் வந்து ரொம்பவே உதவும். அண்ட் இதற்கு பிறகு நம்ம பாஸ்பேட் உரம் கொடுத்ததுலேருந்து ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளான நாட்களில் நம்ம வந்து பொட்டாசியம் சார்ந்த உரங்களை கொடுக்கணும். எதனாலனா இந்த தூண்டிவிடப்பட்ட கொப்புகளில் மொட்டுகள் உற்பத்தி ஏற்படுத்துறதுக்கு இந்த பாஸ்பேட் சத்து வந்து உதவும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மொட்டுகள் எல்லாம் நல்லா பிஞ்சு பிடிக்கிறதுக்கும் சரி, பிஞ்சுகள் வந்து நல்ல ஷேப்பாக வர்றதுக்கும் சரி, அதுக்கு நம்ம பொட்டாசியம் சார்ந்த உரங்களை தான் பயன்படுத்தணும்.
அண்ட் நம்ம வந்து கத்திரி பயிர் உதாரணமாக சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா விதை முளைச்சதுலேருந்து இருபத்தெட்டாம் நாள் நம்ம வந்து நானோ யூரியா ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து ஒரு வாரத்திற்கு பிறகு சரியாக முப்பத்தி ஐந்தாம் நாள் நம்ம வந்து பாஸ்பேட் சார்ந்த உரங்களை பயன்படுத்தணும். அதுலேருந்து சரியாக நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டாம் நாள் பொட்டாசியம் உரத்தை பயன்படுத்தணும். எதனாலனா இப்போ நாற்பதாம் நாள் அப்படிங்கிற நிலையில் பொதுவாகவே கத்திரி செடி எல்லாமே பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் பொட்டாசியம் பயன்படுத்துறது சரியான காலமாக இருக்கும். அண்ட் நம்ம வந்து பாஸ்பேட் பயன்படுத்த சொன்ன காலமும் சரியாக கொப்புகளில் மொட்டுகள் உற்பத்தி ஏற்படக்கூடிய நிலை. அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய யூரியா பயன்படுத்துகிற காலம் வந்து சரியாக பயிரோட தாவர நிலை வளர்ச்சி வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய டைம். ஸோ அந்த டைமில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய யூரியா பயன்படுத்தினா மட்டும்தான் அதிகமான பக்க கிளைகள் தோண்ட முடியும். அண்ட் இந்த நானோ யூரியா வந்து மற்ற பயிர்களுக்கு எந்த டைமில் பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் சரி விதை முளைச்சதுலேருந்து தாவர நிலை வளர்ச்சி ஆக்டிவாக இருக்கும்போது தான் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் எந்த ஒரு பயிருக்கு இந்த நானோ யூரியா பயன்படுத்தினாலும் ஒரு நான்கு வாரம் விதை முளைச்சதுலேருந்து ஆன பயிராக இருந்துச்சுன்னா தான் நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிறிய செடிகளாக இருந்துச்சுன்னா கருகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு குறைஞ்சது ஒரு நான்கு வாரத்திற்கு பிறகு பயன்படுத்துங்க. அண்ட் இதுவே விதை போடுற மாதிரி இல்லாமல் நாற்றுகள் நட்டுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நாற்று நட்டதுலேருந்து மூன்று வாரத்திற்கு பிறகு இந்த நானோ யூரியாவை பயன்படுத்தலாம். எதனால் அதற்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா எந்த ஒரு நாற்றும் நம்ம நடவு செஞ்சதுக்கு பிறகு ஒரு வாரம் அப்படிங்கிற காலம் வரை மண்ணில் இருக்கக்கூடிய வேர்கள் அழுகாமல் பார்த்துக்கிறதுக்கும் செடியில் இருக்கக்கூடிய பச்சைத்தன்மையை தக்க வச்சுக்கிறதுக்கான நிலையிலேயே தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் அந்த டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்குன்னு சொல்லக்கூடிய இடமாற்றம் செய்யப்பட்ட அதிர்ச்சியிலேருந்து செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வேர்கள் வளர்ச்சியை தூண்டி விடப்பட ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அதுக்கே ஒரு வாரம் ஆயிரும். ஸோ ரெண்டு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இலை வளர்ச்சியும் தண்டு வளர்ச்சியும் ஆக்டிவ் ஆகும். ஸோ நம்ம மூணு வாரத்துக்கு பிறகு பயன்படுத்தும் போது தான் அதுக்கான ரிசல்ட்டு செடியில் தென்படுமே தவிர அதுக்கு முன்னாடி பயன்படுத்தணும் அப்படின்னா செடி கருகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். அண்ட் நம்ம சொல்லியிருக்க வந்து விதை முளைச்சதுலேருந்து நாற்று நட்டதுலேருந்து முதல் ஸ்ப்ரே எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்லி இருந்திருக்கோம். செகண்ட் ஸ்ப்ரே எப்போ கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து இரண்டு வாரத்துலேருந்து மூன்று வாரத்துக்குள்ளான நாட்களில் செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்கணும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்தது வந்து பயிரோட தாவர நிலை வளர்ச்சியை ஊக்கப்படுத்துறதுக்கு போதுமானதாக அமைஞ்சிருந்திருக்கும். செகண்ட் ஸ்ப்ரே வந்து மொட்டுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய தருணத்தில் கொடுக்கணும். அதாவது மொட்டுகள் எல்லாம் உற்பத்தி ஆகிருக்கணும், பூக்கள் பூத்திருக்கக்கூடாது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா மொட்டுகள் உற்பத்தி ஆகிருக்கக்கூடிய நிலையில் நம்ம வந்து பொட்டாசியம் உரம் பயன்படுத்துவோம். அதே சமயத்தில் இந்த நானோ யூரியாவை பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா பூக்கள் பூக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு பிஞ்சுகள் பிடிக்கும் அதிகமான அளவில். எதனாலனா பொட்டாசியம் நம்ம பயன்படுத்துனதுனால. இது கூடவே பிடிக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து வேகமாக வளரும். எதனாலனா நம்ம யூரியா பயன்படுத்துறதுனால. அண்ட் இந்த நானோ யூரியாவோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல்லேருந்து நாலு எம்எல் பயன்படுத்தலாம். ஆனால் ரெண்டு எம்எல் பயன்படுத்தினாலுமே போதுமான ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டு ஸ்ப்ரே கொடுக்குறவங்க ரெண்டு எம்எல் பயன்படுத்துகிறதே போதுமானதாக இருக்கும். இதுவே ஒரு ஸ்ப்ரே, அதாவது தாவர நிலை வளர்ச்சியில் மட்டும் ஒரு ஸ்ப்ரே பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நாலு எம்எல் பயன்படுத்துறது நல்லது ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அதனால அப்படின்னா தான் ரிசல்ட் வந்து, அதாவது பயிரில் இந்த நைட்ரஜன் சத்தோட விளைவு நீடித்து இருக்கும். ரெண்டு எம்எல் ரெண்டு ஸ்ப்ரே கொடுக்குறவங்க பயன்படுத்தும் போது ஒரு தடவை பயன்படுத்துறவங்களோட தாக்கம் குறையுமே நம்ம ரெண்டாவது ஸ்ப்ரே கொடுத்துருவோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் பேலன்ஸ் ஆகிக்கும்.
இதுவே செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்க முடியாதவங்க தாவரநிலை வளர்ச்சியில் மட்டும் ஒரு தடவை நானோ யூரியா பயன்படுத்துகிறவங்க ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு எம்எல் பயன்படுத்தினாலே போதும். அண்ட் இந்த நானோ யூரியா வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகளோடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி நம்ம சொல்லக்கூடிய வெண்டை, கத்திரி போன்ற பயிருக்கு தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா வகையான காய்கறி வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், தானிய வகை பயிர்கள் எல்லா பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். குறிப்பாக தாவரநிலை வளர்ச்சியில் தான் இதை வந்து பயன்படுத்தணும். பூக்கள் பூத்துட்ருக்க ஸ்டேஜில் பயன்படுத்தக்கூடாது. அதாவது நம்ம செகண்ட் ஸ்ப்ரே சொன்னதுமே பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி தான் பயன்படுத்த சொல்லி இருந்திருப்போம். பூக்கள் பூக்கிற சமயத்தில் பயன்படுத்தும் போது என்ன அப்படின்னா அதிக அளவில் பூக்கள் வந்து உதிர்வு ஏற்படும். அண்ட் இன்னொன்று லீஃபி க்ரோத், பூக்கள் உதிர்வு ஏற்பட்டு சடனாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜுக்கு பயிர் கன்வெர்ட் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இந்த தப்பு மட்டும் செஞ்சிடாதீங்க. யூரியா பயன்படுத்தும் போது முடிஞ்ச அளவு தாவரநிலை வளர்ச்சி ஆக்டிவாக இருக்கணும். பூ பூக்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தணும், பூ பூக்கிற சமயத்தில் பயன்படுத்தக்கூடாது. இதுவே காய்கள் மட்டும் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம யூரியா பயன்படுத்துகிறோம் அப்படின்னா காய்கள் வளர்ச்சி வந்து மேம்படும். இப்போ இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா இப்போ முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். இந்த முருங்கை மரத்தில் வந்து காய்கள் அதிகமான அளவில் பிடிச்சதுக்கு பிறகு காய்களோட வளர்ச்சி தான் முக்கியம். காய்களோட லென்த் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் அதோட மார்க்கெட்டபிலிட்டி வந்து அதிகமான அளவில் இருக்கும். சந்தைப்படுத்தும் போது அதோட மதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பிஞ்சுகளெல்லாம் பிடிச்சதுக்கு பிறகு மரத்தில் பூக்கள் இல்லாத சமயத்தில் நம்ம நானோ யூரியா பயன்படுத்தும் போது காய்கள் வளர்ச்சி வந்து மேம்படும். அதாவது பிஞ்சுகளோட வளர்த்தி லென்த்து வந்து கூடுதலாக இருக்கும் சாதாரணமாக இருக்கிறதுக்கும் இந்த நானோ யூரியா பயன்படுத்துறதுக்கும். ஸோ அப்படி பயன்படுத்தும் போது என்ன அப்படின்னா காய்கள் வளர்ச்சி அதிகமாகும். அதே சமயத்தில் ஓவரால் ஈல்டும் சரி, ஒவ்வொரு காய்களோட எடையும் சரி கூடுதலாக இருக்கும். அண்ட் இந்த நானோ யூரியாவோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அரை லிட்டரோட விலை வந்து இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளான விலையில் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்புறம் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.